வணக்கம். பாரிஸின் லூபூஜே விமான நிலையத்திலிருந்து பேசுகின்றேன். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் கடுமையான போர்ச்சூழல் நிலவும் பின்னணியில் பூகோள அரசியல் கொதிநிலையும் ஏற்பட்ட நிலையில் ஒரு முக்கியமான வான் சந்தை கடும் பாதுகாப்புடனும் இஸ்ரேலிய ஆயுத உற்பத்தி நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையுடனும் நடைபெறுகிறது. போர் வான்கலங்கள், பயணிகள் மற்றும் சரக்கு வான்கலங்கள், இதற்கும் அப்பால் வான்வழி ஆயுத தளவாடங்களின் உலகின் மிகப்பெரிய விற்பனை சந்தையாகவும் கண்காட்சி சந்தையாகவும் லூபூஜே அரங்கம் களை கட்டுகிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலிருந்து புறநகர் பகுதி செல்லும் வழியில் லூபூஜே வான் நிலையம் இருக்கின்றது. அந்த வான் தளத்தில் தான் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் நாற்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள், குறிப்பாக வான்வழி ஆயுதங்கள், வான்கலங்களின் உற்பத்தி நிறுவனங்கள் போன்றன இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக வான்வழி ஆயுதங்கள், ரேடார்கள் இல்லையென்றால் மிசைல்ஸ் போன்ற ஆயுதங்களின் கண்காட்சியும் இங்கு இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்வுக்கு சென்றபோது சில உறவுகளுக்கென கைத்தொலைபேசியில் சில காட்சிப்படுத்தல்களை செய்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து அநேகமான வருடங்களில் இந்த கண்காட்சியில் பங்கெடுத்து வருவோம் என்றாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் தாக்கம் இப்போது வான்கலங்கள் மற்றும் வான் போர் முறையில் கொலாபரேட்டிவ் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் என்ற வகையில் வெறும் ஆளில்லா வான்கலங்கள் மற்றும் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவுடன் இயங்கும் வான்கலங்கள் அதிகமாக இந்த முறை சந்தையில் ஆதிக்கம் செய்வதை காண முடிகிறது. இப்போது நடந்து வரும் உக்ரேனிய ரஷ்ய போர்க்களத்திலும் சரி, நடந்து முடிந்த இந்திய பாகிஸ்தானிய போர்க்களத்தில் அல்லது இந்த கண்காட்சி இடம்பெறும் போது தீவிரமாக இடம்பெறும் இஸ்ரேலிய ஈரானிய போர்க்களத்திலும் சரி, ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களின் பங்கு மிகப்பெரியதாக இருந்தது. அண்மையில் கூட ரஷ்யாவில் இருநூறு யூரோ அல்லது இருநூறு பவுண்ட்ஸ் பெறுமதியில் உக்ரைன் தயாரித்த ட்ரோன்கள் ரஷ்யாவில் அரை பில்லியன் டாலர் பெறுமதியாக இருக்கும் குண்டு வீச்சு விமானங்களை சில நொடிகளில் அளித்த விடயம் ட்ரோன்கள் உருவாக்கியுள்ள உலகின் போர் சகாப்தத்துக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக இருந்தது. ஆகையால் எதிர்கால வான் ஆதிக்க யுக்தியின் முக்கிய பகுதி இனிமேல் ட்ரோன்கள் என்றாகிவிட்ட நிலையில் லூபூஜே வான்சந்தையிலும் இந்த முறை அதன் ஆதிக்கத்தை நேரடியாக காண முடிகின்றது. பல தாக்குதல் ட்ரோன்கள் இந்த கண்காட்சி கூடத்தில் இருந்தாலும் அந்த கண்காட்சி கூடங்களில் ஒன்றாக இருந்த அமெரிக்காவின் அண்டூரிலின் நிறுவனம் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருந்தது. மேற்கு ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை அவை ட்ரோன்களின் தொழில்நுட்பத்தில் ஒப்பீட்டு ரீதியில் அமெரிக்க நிறுவனங்கள் இல்லையென்றால் சீன நிறுவனங்களை விட பின்தங்கியே உள்ளன. அது ஒரு கசப்பான உண்மை. குறிப்பாக அண்டுரில் போன்ற நிறுவனங்கள் இந்த நவீன ட்ரோன்களை உற்பத்தி செய்வதில் தலையாய நிறுவனங்களாக இருக்கின்றன. இதனால் தான் கடந்த வாரம் ஜெர்மனியின் ஆயுத உற்பத்தி நிறுவனமான ரைன்மெட்டாலுடன் இணைந்து ஐரோப்பாவிலும் நவீன ட்ரோன்களையும் பரகுடா போன்ற குரூஸ் ஏவுகணைகளையும் உற்பத்தி செய்வதற்கு புதிய உடன்பாடு ஒன்றையும் எட்டியிருந்தது.
அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகனுக்கு ட்ரோன்கள் மற்றும் குரூஸ் மிசைல்ஸ் எனப்படும் சீரூந்து கணைகள், ராக்கெட்டுகளை தயாரித்து வழங்குவது ஆண்ட்ரூலின் நிறுவனம். அமெரிக்க வான்படை தற்போது நவீனமயப்படுத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை தனது வானணியில் எஃப் டுவெண்ட்டி டூ ரேப்பர்ஸ், அதாவது அமெரிக்காவின் மிக மிக நவீன தொழில்நுட்பங்களை கொண்ட போர் விமானம் எஃப் டுவெண்ட்டி டூ ரேப்பர்ஸ், இதுதான் உலகின் தலை சிறந்த போர் விமானமாக கருதப்படுகின்றது. இதற்கடுத்து F thirty five Lightning two போன்ற நவீன போர் விமானங்களும் அமெரிக்காவின் வான்படையின் நம்பிக்கை நட்சத்திரங்கள். இப்போது இந்த ஆட்களால் செலுத்தப்படும் இந்த நம்பிக்கை நட்சத்திரங்களை விட புதிய தலைமுறையில் ஆளில்லா வான்கலங்களையும், அதாவது ட்ரோன்களையும் அதிகமாக அமெரிக்க வான்படையில் இணைப்பதற்கு அமெரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ள நிலையில் ஃபியூரி எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை தயாரித்து அமெரிக்க வான்படைக்கு வழங்கும் பொறுப்பு ஆண்ட்ரூரிலின் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான விடயம். அந்த வகையில் ஆண்ட்ரூரிலின் கூடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த இந்த ஃபியூரியை, அதாவது வன்முறை சீற்றம் என்ற அர்த்தத்துக்குரிய Y F Q forty two A, Y F Q forty four A ட்ரோன்களை கண்டபோது அதன் தொழில்நுட்பம் ஒரு புறத்தை ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு நொடியில் மனித உயிர்களை பணயம் வைக்கும் தொழில்நுட்பம் அதில் தீவிரமாக இருப்பது கண்டு ஒரு வகையில் அச்சம் கூட ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த புதிய கலங்கள் தமக்கு வழங்கப்பட்ட தரவுகளுடன் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தரையில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் தாக்குதலை நடத்துவதா இல்லையா என்பதை தானாகவே முடிவு செய்யும் தொழில்நுட்பத்தை கொண்டவை. அதாவது ஏஐ மூலமே தரையில் இருப்பவர்கள் ஆயுததாரிகளா அல்லது அப்பாவிகளா என்பதை கண்டுகொண்டு அது சரியாக தாக்குதல் நடத்தும் என கூறப்படுகின்றது. அதாவது ஏஐ மூலம் இந்த ட்ரோன்கள் தானே தாக்குதலுக்குரிய முடிவு எடுத்து தாக்குதலுக்குரிய உத்தரவை மாத்திரம் இந்த ட்ரோன்களை கையாளும் மனிதரிடம் கேட்கும். அதாவது இந்த உத்தரவை வழங்கக்கூடிய பொறுப்பில் உள்ளவர்களுக்கு ஃபியூரி போன்ற ட்ரோன்கள் கேட்கும் விடயங்கள் தெரியாது. ஏனென்றால் தரையில் உள்ளவர்கள் அப்பாவிகளா அல்லது ஆயுததாரிகளா, தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட வேண்டியவர்களா என்ற விடயம் அந்த உத்தரவை வழங்குவோருக்கு தெரியாது. ஆனால் அவர் இந்த ட்ரோன் வழங்கும் செயற்கை தொழில்நுட்பத்தை நம்பி உத்தரவை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது அவரிடம் இரண்டே இரண்டு பொத்தான்கள் தான் இருக்கும். ஒன்று எஸ் அல்லது நோ. தாக்குதலை நடத்தும் உத்தரவை வழங்கினால் ஜெஸ் அமர்த்த வேண்டும், இல்லை என்றால் நோவை அமர்த்த வேண்டும். இதுதான் மிக மிக ஆபத்தான விடயம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தாக்குதலின் அடிப்படையில் தான் ஹமாசுடனான போர் ஆரம்பித்த உடனேயே இஸ்ரேல் இந்த ட்ரோன்களின் உதவியுடன் தான் சகட்டுமேனிக்கு குண்டுகளை வீசி அப்பாவி மக்களை கொன்றதான குற்றச்சாட்டு பெரிதாக இருக்கின்றது. அதாவது ஒரு ட்ரோன் மனிதர்களின் பங்களிப்பு இல்லாமல் தனது செயற்கை நுண்ணறிவால், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால் தான் தாக்குதல் நடத்த வேண்டிய இலக்கில் இருப்பவர்கள் ஆயுததாரிகள் தான் என்ற முடிவுடன் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை அது ஏவிக்கொள்ளும்.
உண்மையில் இந்த ஏஐ தொழில்நுட்ப தாக்குதல் முறையை கேட்டவுடன் அல்லது பார்த்தவுடன், அதாவது இந்த ஆண்ட்ரூலின் இந்த ட்ரோன்களை பார்த்தவுடன் பெரும் அச்சம் ஏற்பட்டது. ஆனால் அந்த கூடத்தில் விளக்கம் அளித்தவர் பெருமையுடன் இது ஒரு நவீன பாய்ச்சல் என்றும், அதாவது ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒரு போர் விமானம் தானாக தாக்குதல் நடத்துவது உலகின் ஒரு தலைமுறை பாய்ச்சல் என்றும் கூறுகிறார். ஆனால் ஒரு ட்ரோனுக்கு எவ்வாறு தரையில் உள்ளவர்கள் உண்மையில் ஆயுததாரிகளா, இல் உண்மையில் அழிக்கப்பட வேண்டியவர்களா, அப்பாவிகளா என்பது தெரியும் என்பது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதனால் தான் இந்த ட்ரோனை பார்த்தவுடன் அதன் இதுதான் இவ்வாறான ட்ரோன்கள் தான் எதிர்காலத்தில் போர்க்களங்களை தீர்மானிக்கப் போகின்றன என கேட்டவுடன் ஒரு வகையில் ஒரு கிலேசம் ஏற்பட்டது. இந்த கண்காட்சி கூடத்தில் ரஃபேல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் உட்பட்ட விமானங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ரஃபேல் உங்களுக்கு தெரியும், இந்த பாகிஸ்தான் போரில் ஒரு சர்ச்சைக்குள்ள விமானம். ஆகையால் தொடர்ந்தும் இந்த கண்காட்சியின் காட்சி.
இது வடகொரியாவின் கேஐஏ பாதுகாப்பு போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை உற்பத்தி செய்யும் நிறுவனத்தின் கண்காட்சி கூடம் வடகொரியா. இவர்கள் எஃப்ஏ ஐம்பது வகை மல்டிரோல் ஃபைட்டர் போர் விமானங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம். இந்த ஏஐ ட்ரோனின் பெயரே ஃபியூரி. அதாவது ஆங்கிலத்தில் அது மிக சீற்றமானது, ஆனால் மிகப்பெரிய ஒரு ட்ரோன். இது உலகத்தின் மிகப்பெரிய ஒரு அவதானத்தை பெற்ற ட்ரோன்.
நம்மாக்கள் தமிழ் ஸ்ரீலங்கன்.
நீங்கள் பார்ப்பது இப்பொழுது ஒன்றில் அமெரிக்கன் ட்ரோன் நிறுவனத்தின் கண்காட்சி கூடம். இந்த கண்காட்சி கூடத்துக்கு ஏன் உங்களை நான் கூட்டிக் கொண்டு வந்தேன் என்றால், இதுதான் உலகத்தை எதிர்காலத்தில் ஆட்கொள்ள போகும் மிகப்பெரிய ஒரு ட்ரோன். ஏனென்றால் இந்த ட்ரோன், அதாவது இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ட்ரோன் ஏ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு ஊடாகத்தான் தனது தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஒரு இது. அதாவது அது தனக்கு வழங்கும் தரவுகளின் அடிப்படையில் ஒரு இடத்தில் ஆயுததாரிகள் ஒளிந்திருக்கின்றார்களா இல்லையா என்பதை தனக்குரிய அந்த நுண்ணறிவினூடாக எடுத்து தாக்குதல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய வலுவான உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ட்ரோன். இது இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுடன் ஜெர்மனி நிறுவனத்துடன் மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை இந்த முறை, அதாவது இந்த வாரம் செய்திருக்கின்றது. ஒன்றில் என்பது மிகப்பெரிய ஒரு ட்ரோன். இது எதிர்வரும் நாட்களில் உலகத்தை ஆளப்போவதால் இதற்கு இந்த நிறுவனத்தை இருபத்தைந்து வயதில் ஒரு அமெரிக்கர் ஆரம்பித்திருந்தார். இப்போது அது பல பில்லியன்களுக்கும் உலகத்தை உலகத்தில் பல நாடுகள் விரும்பும் இந்த ட்ரோனை தயாரிக்கின்றது. ஏனென்றால் மிக நுட்பமான ஒரு ட்ரோன், ஏறக்குறைய அமெரிக்காவுக்கு எதிரான சீனாவுக்கு மிக சவாலான ட்ரோனாக இருக்கும். மேலே நீங்கள் பார்த்ததும் ஒன்றிலே இந்த ட்ரோன்கள் தான். இப்பொழுது இந்த உக்ரைன் ரஷ்ய போர் வந்து ட்ரோன்களின் சமரை மிக வலிமையாக எடுத்து காட்டியதால் எதிர்வரும் நாட்களில் உலகத்தில் இடம்பெறும் போர்கள் ட்ரோன்களின் போர்களாக இருக்கும் என்பதால் இந்த ஒன்றில் ட்ரோன் மிகப்பெரிய ஒரு அவதானத்தையும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கின்றது.
நிக்குது.
இது நீங்கள் உங்களுக்கு தூரத்தில் தெரிவது ஏரியான், பழைய ஏரியான், அதாவது செய்மதிகளை காவி செல்லும் உந்துகணை ராக்கெட். அது பழைய முந்தி இருந்த ஏரியான் தான் இங்கே மூன்றாவது, அதாவது ஏழு செலுத்திகளுடன் உள்ளது. மற்றது பழைய ஏரியான். இது பொழுது லுபூஜியில் நிரந்தரமான காட்சி பொருளாக பல வருடங்களாக உள்ளது. இது எதிர்காலத்தில் வரும் சீருந்து ஏவுகணை, அதாவது க்ரூஸ் ஆன்டிஷிப் வெப்பன்ஸ், அதாவது சீருந்தில் போய் கடற்கலங்களை தாக்குவதற்குரிய நாசகார ஏவுகணைகள் தான் இவை. எதிர்காலத்தில் இப்பொழுது தயாரிப்பில் இருக்கின்றது. இது இந்த நிறுவனம், இது எம்பிடிஏ நிறுவனம், அதாவது கூட்டு நிறுவனம். அது பல ஏவுகணைகளை செய்யும் நிறுவனம்.
Notamment pour les jeunes enfants et les personnes âgées. Due to high temperatures, please make sure to stay hydrated, especially young children and vulnerable people.
இந்த காணு சட்லைட் இந்த இதை பார்த்து தான் நல்ல அழகாக.
ரைட்டா? இதை பார்த்து தான் அடிக்கிறது.
இது ரஃபேல் போர் விமானம் வீசும் குண்டு. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது சஃப்ரானின் ரஃபேல் காவி செல்லும் மிகப்பெரிய ஏவுகணைகள் மற்றும் நாசகார குண்டுகள். சஃப்ரான் நிறுவனத்தின் தயாரிப்பு ஹம்மர் இருநூற்றி ஐம்பது எக்ஸ்எல்ஆர் ரக குண்டுகள். இவை ரஃபேலால் அடிக்கப்படுவது. அண்மையில் பாகிஸ்தானுடனான போரின் போது இதே ஏவுகணைகள் அங்கு பயன்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது ரஃபேல் போர் விமானத்தின் எக்ஸோஸ் எனப்படும் அந்த அக்னி வெளிப்படும் விமானம் பயணிக்கும் போது நெருப்பு நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த இரண்டு புகை போக்கிகள், அதாவது எக்ஸோஸ், அதனை ஒரு பிரெஞ்சு இராணுவ ஏர்ஃபோர்ஸ் அவர் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இது ரஃபேல் விமானத்தின் பின்பகுதி
நெருப்பு வரும்.
எக்ஸோஸ்ட்.
என்ன
ஆ ரஃபேல் விமானத்தின் கீழே பார்த்தீர்களானால் நாசகார குண்டுகள் பொருத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இவை மாடல், அதாவது உண்மையான குண்டுகள் அல்ல, அது மாதிரி. மக்கள் ஏராளமாக கூடும் இடத்தில் உண்மையான அந்த அம்யூனிஷனை அவர்கள் பொருத்த மாட்டார்கள். ஆனால் மாதிரி இதே மாதிரி குண்டுகள் தான். இது டசோல்ட் ஏவியேஷன் எனப்படும் பிரான்சின் முன்னணி விமான தயாரிப்பு நிறுவனம். இந்த இந்த நிறுவனம் தான் ரஃபேல் போன்ற போர் விமானங்களை செய்வது, ஃபால்கன் போன்ற பயணிகள், சொகுசு பயணிகள் தனியார் பயணிக்கும் அந்த விமானங்கள் செய்வது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது ஒரு ஃபால்கன் பயணிகள் விமானம் தான். ஃபால்கனில் எஃப்எக்ஸ் எயிட் போன்ற விமானங்கள் அங்கு இப்பொழுது அங்கு தெரிவது எஃப்எக்ஸ் எயிட் ஃபால்கன் விமானம். இது ஒரு வான்கலத்தின் விலை இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள். இது தனிப்பட்ட குடும்பங்கள், உலகின் பெரும் முதலாளிகள் வைத்திருக்கும் தனியார் விமானம்.